இந்தியாவின் தேனி கம்பத்தை பிறப்பிடமாகவும் சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்தவர் இயக்குனரும் நடிகருமான மனோஜ் பாரதிராஜா அவர்கள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து ஆறாத சோகத்தில் நம்மையெல்லாம் ஆழ்த்திவிட்டு சென்றுள்ளார். இயக்குனர் இமயம் பாரதிராஜா சந்திரலீலா தம்பதியினரின் அன்பு மகனும் நர்த்தனா அவர்களது அன்பு கணவரும் ஆர்த்திகா மதிவதனி ஆகியோரது அன்பு தந்தையுமான இவர் நடிகராவதற்கு முன்பாக தமிழ் திரையுலகில் உதவி இயக்குநராக பணியாற்றியிருந்தார். பொம்மலாட்டம் திரைப்படத்தில் தனது தந்தையின் உதவியாளராக இவர் பணியாற்றியுள்ளார். இவர் தெற்கு புளோரிடா பல்கலைக்கழகத்தில் நாடக கலைகளை பயின்றுள்ளார். 1999 ஆண்டு தாஜ்மஹால் தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் நடிகராக இவர் நமக்கெல்லாம் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தை பாரதி ராஜா அவர்களே இயக்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சரத்குமார், முரளி ஆகியோருடன் இணைந்து சமுத்திரம் திரைப்படத்திலும் தனது தந்தை இயக்கிய கடற்பூக்கள் படத்திலும் தோன்றினார். பின்னர் அவர் சரணின் அல்லி அர்ஜுனாவில் முன்னணி வேடத்திலே நடித்திருந்தார். அதற்கு பிறகு குறைந்த செலவில் தயாரிக்கப்பட்ட வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன் ஆகிய படங்களிலே நடித்திருந்தார். இவர் சத்யராஜின் மகா நடிகன் படத்தில் ஒரு சிறப்பு வேடத்தில் நடித்திருந்தார். வெளியிடப்படாத தெலுங்கு படமான லெமனில் எதிர்மறை வேடத்திலும் இவர் தோன்றியிருந்தார் என்பது அனைவரும் அறிந்த விடயமே. தன் தந்தையின் படமான ஃபைனல் கட் ஆஃப் டைரக்டர் படத்திலும் பிரபல திரைப்பட படைப்பாளியான மணிரத்னத்தின் படங்களிலும் உதவியாளராக இவர் பணியாற்றியுள்ளார். 2008 முதல் 2010 வரை இயக்குனர் எஸ். சங்கரின் பிரமாண்டமான படைப்பான எந்திரனில் உதவியாளராக பணியாற்றினார். 2007 ஆண்டு முதல் மனோஜ் அவர்கள் தனது தந்தையின் சிகப்பு ரோஜாக்கள் படத்தை மறு ஆக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த படம் இன்னமும் முன் தயாரிப்பில் உள்ளது. 2012 ஆண்டில் இவரது தந்தை தனது தயாரிப்பான அன்னக்கொடியும் கொடிவீரனும் திரைப்படத்தில் எதிர்மறை பாத்திரத்தில் நடிக்க அமீருக்கு பதிலாக இவரை ஒப்பந்தம் செய்தார். இதன் மூலம் 7 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இதய கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று ஓய்வில் இருந்த அவர் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மாரடைப்பு நோயின் காரணமாக நம்மையெல்லாம் தவிக்க விட்டு சென்று விட்டார். தனது சிறந்த நடிப்பினால் மக்கள் மனங்களை வென்ற மனோஜ் பாரதிராஜா அவர்களின் மறைவு திரையுலகமும் ரசிகர்களும் அனுதாபம் தெரிவித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே சமூக மீடியாவும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை அவருக்காக தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.